இந்த பகுதியிலே பல்வேறு நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து சிறப்பாக ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். அந்த வகையிலே தான் இந்த பகுதியிலே வசிக்கக்கூடியவருக்கு உணவுகளை வழங்குவதற்காக இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாடு எத்தனையோ தலைவர்களை கொண்டிருக்கிறது. ஆனால் மாண்புமிகு அம்மா அவர்களைப் போல அழகும் மொழிநுட்பமும் சிறந்த ஆளுமை திறன் மிக்க தலைவர்களும் இந்த நாட்டில் எவரும் இல்லை என்று சொல்கின்ற வகையிலே ஒரு ஒப்பற்ற ஒரு பொற்கால ஆட்சியை மாண்புமிகு அம்மா அவர்கள் வழங்கினார்கள். அம்மா அவர்கள் இந்த நாட்டின் முதலமைச்சராக இருந்த போது இந்திய துணை கண்டத்திலே முதலமைச்சராக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு முதன்மை முதலமைச்சராக அம்மா அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தார். இன்றைக்கு அவருடைய பிறந்த நாள் விழாவினை இந்த இயக்கத்தின் தொண்டர்கள் ஒவ்வொருவரும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த ஒரு ஒரு வார காலமாக நாட்டிலே இருக்கக்கூடிய நலிந்தோர்கள் இன்றைக்கு நலத்திட்ட உதவிகளை பெறுபவர்களாக மகிழ்ச்சி கடலில் திளைத்த வண்ணம் இருக்கிறார். அருமை பெரியவர்களை, அதுவும் குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வட்டக்கழக செயலாளர்கள், பகுதி கழக பொறுப்பாளர்கள் பெருவாரியாக இளைஞர்கள் இருக்கிறார்கள். அதன் அடிப்படையே இங்கே கழகப்பணி என்பது கட்டவிழ்த்து விட்ட குதிரை படைகளுக்கு இணையாக வேகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. எனவே வரவிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் நமக்கெல்லாம் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய தேர்தலாக மாண்புமிகு அம்மா அவர்கள் நாடாளுமன்றத்திலே மூன்றாவது பெரிய கட்சியாக கழகத்தை உருவாக்கி காட்டினார்கள். அதே நிலைமை மீண்டும் நாடாளுமன்றத்திலே அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் உருவாக்கி காட்டுவார்கள் என்கின்ற நம்பிக்கை இன்றைக்கு எல்லோருக்கும் இருந்திருக்கிறது. அந்த வகையிலே வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தின் அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் இன்றைக்கு எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய இந்த பகுதியிலே ஒரு பகுதி கழகம் என்று சொன்னால் எப்படி செயல்பட வேண்டும் என்கின்ற இலக்கணத்தை வகுத்து அதன் வழியிலே சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் கோபிநாத் அவர்கள் உள்ளிட்ட அத்தனை பேர்களை இந்த நேரத்தில் பாராட்டி அமைகிறேன். நன்றி. வணக்கம்.
வாழ்க.
புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ்.
வாழ்க.
புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ். அண்ணன் எடப்பாடியார்.
அம்மணினா.